Tamil பேசும் அனைத்து உள்ளங்களுக்கும் எங்கள் வணக்கம். உலகக்கோப்பை கிரிக்கெட் போட்டிகள் மே இருபத்தி ஒன்பதாம் தேதி இங்கிலாந்து மற்றும் வேல்ஸில் தொடங்குகின்றன. உலகக்கோப்பையில் விளையாடும் அணிகள் பதினைந்து பேர் கொண்ட தங்கள் அணியை அந்தந்த கிரிக்கெட் வாரியங்கள் ஏப்ரல் இருபத்தி மூன்றாம் தேதிக்குள் அறிவிக்க வேண்டும் என்று ஐசிசி கெடு விதித்துள்ளது. இந்நிலையில் உலகக்கோப்பைக்கான அணிகளை அந்தந்த நாடுகள் தற்போது அறிவித்து வருகின்றன. இந்தியா தனது உலகக்கோப்பையில் விளையாடும் தங்கள் அணியை அறிவித்துவிட்டது. முதல் ஆளாக நியூசிலாந்து அணி உலகக்கோப்பையில் விளையாடும் தங்கள் அணியை அறிவித்தது. தற்போது இரண்டாவது அணியாக நடப்பு சாம்பியன் ஆஸ்திரேலியா அணி உலகக்கோப்பையில் விளையாடும் தங்கள் அணியின் விவரத்தை வெளியிட்டுள்ளது. ஆஸ்திரேலிய அணி தனது முதல் லீக் போட்டியில் ஜூன் ஒன்றாம் தேதி பிரிஸ்டாலில் ஆப்கானிஸ்தான் அணியை எதிர்கொள்கிறது. இந்நிலையில் உலகக்கோப்பையில் விளையாடும் பதினைந்து பேர் கொண்ட அணியை ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வாரியம் அறிவித்துள்ளது. பதினைந்து பேர் கொண்ட அந்த அணிக்கு ஆரோன் பிஞ்ச் தலைமை தாங்குகிறார். துணை கேப்டனாக கிளைன் மேக்ஸ்வெல் செயல்படுவார் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பந்தை சேதப்படுத்திய விவகாரத்தில் ஒரு வருடம் தடை விதிக்கப்பட்ட வீரர்களான ஸ்டீவ் ஸ்மித்தும் டேவிட் வர்னரும் உலகக்கோப்பை அணியில் இடம் பிடித்தனர். பேட்ஸ்மேன்களாக Usman Khawaja, Aaron Finch, Steve Smith, David Warner, Shaun Marsh, Glenn Maxwell, Marcus Stoinis ஆகியோரும், வேகப்பந்து வீச்சாளர்களாக Mitchell Starc, Pat Cummins, Jhye Richardson, Nathan Coulter Nile, Jason Behrendorff ஆகியோரும், சுழற்பந்து வீச்சாளர்களாக ஆடம் ஜாம்பா மற்றும் நாதன் லாயன் ஆகியோரும், விக்கெட் கீப்பராக அலெக்ஸ் கேரியும் சேர்க்கப்பட்டுள்ளனர். அணியில் கண்டிப்பாக இடம்பெறுவார்கள் என்று எதிர்பார்க்கப்பட்ட பீட்டர் ஹேட்ஸ்கோம்பும் ஜோஸ் ஹாசில்வுட்டும் இடம்பெறாமல் போனது அதிர்ச்சி அளிக்கும் விதமாக இருந்தது. சமீபத்தில் இந்தியாவிற்கு எதிரான தொடரில் அசத்திய ஆஸ்டன் டர்னருக்கும் உலகக்கோப்பை அணியில் இடம் கிடைக்கவில்லை. முன்னாள் ஆஸ்திரேலிய வீரர் ஷேன் வர்னே தனது உலகக்கோப்பை ஆஸ்திரேலிய அணியில் உஸ்மான் கவாஜாவுக்கு இடமளிக்கவில்லை. ஆனால் அவர் ஆஸ்திரேலிய கிரிக்கெட் வாரியம் அறிவித்த உலகக்கோப்பை அணியில் இடம்பெற்றுள்ளார். அவர் கடைசியாக நடந்த இரண்டு தொடர்களும் நன்றாக விளையாடியுள்ளார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஜோஸ் ஹாசில்வுட், பீட்டர் ஹேண்ட்ஸ்கோம் ஆகியோரை அணியில் சேர்த்திருந்தால் அணி இன்னும் பலமாக இருந்திருக்கும் என்று ரசிகர்கள் கருதுகின்றனர். இருந்த போதிலும் இந்த அணி கோப்பையை வெல்லும் அளவுக்கு தகுதி படைத்ததாக விளங்குகிறது. உலகக்கோப்பைக்கான ஆஸ்திரேலிய அணியில் இடம்பெற்றுள்ள வீரர்களை இப்போது பார்க்கலாம். Aaron Finch, Usman Khawaja, Glenn Maxwell, Steve Smith, David Warner, Shaun Marsh, Alex Carey, Marcus Stoinis, Nathan Coulter Nile, Mitchell Starc, Pat Cummins, Jhye Richardson, Nathan Lyon, Adam Zampa, Jason Behrendorff ஆகியோர் இடம்பெற்றுள்ளனர்.